அனைவருக்கும் வணக்கம் நான் இதுவரை எங்கள் லைஃப்பில் கடந்து வந்த சில பாதைகளை பற்றியும் இனிமேல் அதை பற்றி என்ன செய்ய போகிறேன் அதை பற்றியும் ஒன்று சொல்ல போகிறேன் நான் வந்து டுவெண்ட்டி டூ பட்ச் ட்வெண்ட்டி டூ பச் படிச்சு கொண்டு கேட்கு எல்படி பயாலஜி பயோலஜி எக்ஸாமுக்கு ஒரு கொஞ்சம் நிறைய முன்னே தெரிஞ்சது சரி சரி பட்டு சரி பண்ணி வராது அப்படி ஒன்றா அட்மிஷனை போட்டால் வயதில் எக்ஸாமுக்கே போயில்லை சரி அண்ட் அப்படியே டுவெண்ட்டி த்ரீல மாறி படிப்போம்ட்டு டுவெண்ட்டி த்ரீல மாறி படித்தேன் டுவெண்ட்டி த்ரீல மாறி படித்தா எக்ஸாம் வந்து ஒன்று இருக்கேன் அதை விட கொஞ்சம் பெட்டராக தான் இருந்தது சரி கொஞ்சம் தைரியப்படுத்தி எக்ஸாம் எழுதி எக்ஸாம் அப்படின்னா ரிசல்ட்ஸ் வந்தது ரிசல்ட்ஸ் வந்தால் என்ன வந்து த்ரீ இயர்ஸ் தான் வந்தது சரி அண்ட் த்ரீ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் அண்ட் ஒன்று கொஞ்சம் வீட்டுக்குள்ளே ஒடுங்கி ஒடுங்கிருக்கேங்க பாரவெல்லாம் கேட்டான் ஏதாவது என்ன ரிசல்ட்ஸ் ரெண்டு ரிசல்ட்ஸை சொல்ல ஒவ்வொரு அட்வைஸ் ஒவ்வொரு தான் சொல்லுவான் சொன்னால் ரிசல்ட்ஸ் வந்த கஷ்டம் ஒரு பக்கம் அதுக்கு இல்லை அவங்க சொல்கிற அட்வைஸ் ஒரு பக்கம் எதை எப்படி எடுத்துக்கொள்கிறாண்டே தெரியாம இருக்கு சரியான கஷ்டமாக இருக்குது அப்போ இவ்வளோ சுச்சுவேஷன்லேயும் ஏஎல்ல ரிசல்ட் சொல்லுங்க காணாது எல் கடைசி வரைக்கும் தருவினம் ஒன்று நம்ம விட்டுட்டு போயிட்டோம் இப்போ எனக்கு வந்து ரெண்டு ரெண்டு வழி இருக்குது ஒன்று இவ்வளோதான் என்னைக்கு ஃபீல் பண்ணிட்டு லோவாக ஏதோ அவன் அவன் வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டு போறது ஒன்று எனக்கு டேட் வந்து கூகுளில் அடிச்சிருக்கேன் பரமூர் ஜூலை பதினாறு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டியூஸ்டே இந்த வருஷன் எக்ஸாமில் இருந்தாலும் அடுத்த நவம்பர் இருபத்தஞ்சி எக்ஸாம் வரும் இப்போ நான் டிசைட் பண்ணாலும் வெறும் நாலு மாதம் தான் இருக்குது இப்போ ரொம்ப நாளாக இன்ஜினியரிங் டெக்னாலஜி படித்துக்கொண்டான் இருக்கு எப்படி படிக்கிறேன்னா இந்த வீட்டை யார் நான் படிக்கிறோம் வீட்டை சொல்லி இருக்கா நான் ஐஏடிஎஸ் படிக்கிட்டு வெளிநாடு போக்குறேன் அதே வீட்டை நின்று அடிக்கடி பந்து போகிறது கரைச்சால் ஸோ யாழ்ப்பாணத்துலேயே ஒரு ரூம் எடுத்து நின்று அங்கேயே படிக்கிட்டு குறைஞ்சளவு காலத்தில் மூன்று மாதத்துலேயே நான் படிக்க முடிக்கிட்டு நான் மேக்ஸிமமாக படிக்க முடிக்கிட்டு நான் எக்ஸாம் அடிக்கிட்டு நான் எவ்வளோ சீக்கிரம் என்னென்ன கோயிலுமோ அவ்வளோ சீக்கிரம் வெளியில் போகிறேன் வெளிநாடு போகிறேன்னு சொல்லி தான் வீட்டை சொல்லிவிட்டு போய் ஒரு ரூமில் நின்று இப்போ படிக்க வந்துருக்கேன் அது வீட்டை கூட தெரியாது படிப்பு படிப்புன்னு தானே மட்டும் தீனோம் நான் இப்போ ஒரு ஒன்று எடுத்திருக்கேன் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பட்சியில் நான் வந்து பயாலஜி எடுக்காமல் நான் டெக்னாலஜி மாதிரி எடுத்து என்ன நான் ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறேன் அதுக்கு என்ன இன்னும் நாலு மாதம் தான் இருக்கு இருந்தாலும் பரவாயில்ல நாலு மாதத்தை நான் மேக்சிமமாக பயன்படுத்தி என்னால ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறேன் என்னால் அது செய்ய முடிஞ்சது அந்த கோலை நான் என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுதான் அந்த ரிசல்ட்டோட சேர்த்து இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுவேன் கண்டிப்பாக எனக்கு என்னெல்லாம் நம்பிக்கை இருக்கு